அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க தெய்வருளும் திட சிந்தனையும் கொண்டவங்களா இருக்கிறாங்க தங்களை நாடி வரவங்களை நன்கு உபசரித்து வேண்டிய உதவி செய்வதில் சிறந்தவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டத்தை இவங்க நம்பவே மாட்டாங்க கடவுளை மட்டும்தான் இவங்க நம்புவாங்க அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்தில் வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்க உயிரை கூட இவங்க தயங்க மாட்டாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க கன்னி ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்களில் காலல் நீரா மறைய போகுது உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா வாழ்க்கையாக போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தடி நீங்கி திருமணம் இனிதே நடைபெறப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுதுங்க புதுசா நிலை வாங்க போறீங்க வீடு வாங்க போகிறீங்க நகையெல்லாம் வாங்க போறீங்க உங்க வாழ்க்கை அருமையா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு கண்ணீராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் புத்திசாலித்தனமும் கடின உழைப்பும் சிறப்பான பலனை உங்களுக்கு தரப்போகுதுங்க குரு பகவான் பதினோராம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மகிழ்ச்சி அதிகரிக்கும் வருமானம் பெருகும் நிதி ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும் இருந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு சமூகத்துல மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாம் வெளிப்படும் கன்னிராசி மாணவர்கள் கல்வியில பெரும் வெற்றி பெறுவாங்க ஒரு வெற்றிகரமான மாணவராக அங்கீகரிக்கப்படுவாங்க ஏழாம் வீட்டில உள்ள சனி புதிய வாழ்க்கை முறைகளை கற்றுத் தருவாரு உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும் குரு பகவான் கடகம் ராசியிலிருந்து மூன்றாம் ஐந்தாம் மற்றும் ஏழாம் வீடுகளை பார்க்கிறதுனால வாழ்க்கையில் வசந்தம் வீசும் கண்டக சனியின் கொடூர தன்மையை குரு பகவான் தன் பார்வையால சாந்தப்படுத்துறாரு சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தைக்கிருந்த இடஞ்சல்கள் இருந்த தடைகள் மந்த நிலையெல்லாம் நீங்கும் குரு பகவான் கடகத்தில் வரும்போது சவால்களை சாந்தப்படுத்தி பங்குதாரர் மற்றும் தொழில் கூட்டாளிகளுடன் இருந்த சலசலர்ப்புகளை நீக்குவார் உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடும் உடல் நலனில் கூடுதல் கவனம் தேவைங்க ராகு மற்றும் கேது பகவான் பன்னிரண்டாம் மற்றும் ஆறாம் வீடுகளில் சஞ்சரிக்கிறதுனால குழப்பங்கள் நீங்கும் வெளிநாடு வேலைகளுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய வாய்ப்புகள் வந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் குரு பகவானுடைய பதினோராம் இடத்து சஞ்சாரம் சிறந்த வளர்ச்சியை கொடுக்கும் குரு பகவான் கடகத்தில் வந்த பிறகு மூன்றாம் இடத்தை பார்க்கிறதுனால தைரியம் அதிகரிக்கும் எழுத்து செய்தி தகவல் தொழில்நுட்பம் வெளிநாடு போன்ற இடங்களில் மாணவர்கள் வெற்றி பெறலாம் புதிய தொழிலை இடமாற்றம் செய்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு விரும்பியபடி இடமாற்றமெல்லாம் கிடைக்கும் நிர்வாக திறமையெல்லாம் வெளிப்பட போகுதுங்க தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய கிளைகளை ஆரம்பிக்கலாம் அல்லது தொழிலை விரிவுபடுத்தலாம் புதிய தொழில் ஒப்பந்தங்கள் இருக்கும் குருவின் பார்வையினால போட்டிகளை சமாளித்து உழைப்புக்கு ஏற்ற பலன்களை பெறலாம் நிதி மற்றும் பொருளாதாரம் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும் பணவரவு ஆபரிவிதமாக இருக்கணும் பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பிருக்கு பழைய கடன்களை அடைத்து நிரந்தர சொத்துக்களை வாங்கலாம் ஆவணங்களில் கையெழுத்திடும் போது கவனமாக இருக்கணும் குடும்ப உறவுகளில் வாக்குவாதங்களை தவிர்க்கணும் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும் வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கான முயற்சிகள் வெற்றி தரும் ஆரோக்கியம் சீராக இருக்கும் நாள்பட்ட நோய் கட்டுக்குள் வரும் சோர்வு ஏற்படும்போது ஓய்வெடுத்துக்கணும் உணவு பழக்க வழக்கத்தை சீர்படுத்திக்கணும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க கன்னி ராசிக்கு அதிபதியான புதன் பகவானை புதன் கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க விஷ்ணு நாமம் கேட்கலாங்க காஞ்சிபுரம் ஏகம்பரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா செல்வ செழிப்பெல்லாம் அதிகரிக்கும் ராசிக்காரங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குதுங்க இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளையும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கையை போறீங்க அடுத்ததாக நம்முடைய ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க முதலாவதாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர முத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் வேலையில்லாமல் காத்திருப்பவர்களுக்கு சரியான வேலை அமையும் புதிதாக பணியில் சேர்ந்தவங்களுக்கு சிறப்புடன் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் கொடுக்கல் இருந்த சிக்கல்கள் தீரும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் இடுபறியாக இருந்த காரியம் நன்கு நடந்து முடியும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவல கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அடுத்ததாக நம்முடைய கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர மஸ்தம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் மற்றவர்களிடத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும் பணத்தை இழக்க நேரிடலாம் கவனமா இருந்துக்கோங்க நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லது உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல நிலை வந்து சேரும் உடன் இருந்தவர்களால் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும் சந்தோஷம் ஏற்படும் உங்கள வேண்டான்னு சொல்லிட்டு போன உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்கப் போகுது குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க அடுத்ததாக நம்முடைய கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சித்ரே உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் வம்பு தும்புகளை வந்து சேரலாம் அதனால கவனமா இருந்துக்கோங்க கோபப்படுறத கொஞ்சம் கட்டுப்பாடோடு வச்சுக்கோங்க தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் உடல் நலத்தை பொறுத்தவரையில் சுமாராக இருக்கும் வெளிநாட்டுக்கு சில வாய்ப்புகள் கைகூடி வரும் அலுவலகத்தில் உங்கள் திறமை வெளிப்படும் மற்றவர்களால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறும் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்கள்னால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் உங்களுடைய எண்ணம் போல நல்லது தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்க வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க நிறைய வீடியோ பதிவுகளை பார்த்தாச்சு பலன்களை கேட்டாச்சு ஆனா எங்க வாழ்க்கைக்கான விடிவு காலம் இந்த நிமிஷம் வரைக்கும் வந்த மாதிரி எங்களுக்கு தெரியல எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எல்லாம் எப்போதான் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்மளோட ராசிக்காரங்க குழப்பத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க உங்களுடைய குழப்பத்துக்கு காரணம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க கிடையாதுங்க கடவுள் கூட கிடையாது நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்ப துன்பங்களுக்கு குழப்பத்துக்கெல்லாம் காரணங்கள் ஆமாங்க உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத நீங்க தாங்க முடிவு பண்ணணும் நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்கள் தான் உங்க வாழ்க்கையில நடக்கப் போகுது அதனால நீங்க எண்ணக்கூடிய எண்ணங்களை நேர்மறையான எண்ணங்களை என்ன கற்றுக்கோங்க என்னால இந்த வேலையை செய்ய முடியாது என்னால வாழ்க்கையில முன்னேற முடியாது என்னால் சந்தோஷமா வாழ முடியாது அப்படின்னு எதிர்மறையான எண்ணங்களை உங்க மனசுல நீங்கள் விதைக்க வேண்டாங்க என்னால இந்த செயலை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க முடியும் என்னால நிம்மதியா வாழ முடியும் என்னால சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு நேர்மறையான நல்ல விஷயங்களை உங்களுடைய மனசுல வதச்சிங்கன்னா போதுங்க உங்களுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பு தாங்க உங்க வாழ்க்கை உங்க வாழ்க்கை அருமையா இருக்கிறத நீங்களே உணர முடியுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்